இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு ஆரோக்கியமான ஜெபம், பகுதி ஐந்து. வசனம் மத்தேயு ஆறு பதிமூன்று. எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையில் நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென். பாருங்க, இந்த வசனம் தீமையால் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கான ஒரு ஜெபமாக இருக்குது இல்லையா? தேவனோடு நெருக்கம் இருக்கும்போது தான் பாருங்க நம்ம பிசாசின் தந்திரங்களை எதிர்கொள்ள முடியும். அப்போது இந்த வசனம் பாவத்திலிருந்து விடுதலை மட்டும் அல்ல, நம்ம உண்மையான தேவனுடான அடையாளத்தில் வாழ்கின்ற வாழ்க்கை அது பயத்திலிருந்து விடுதலையும் விழுந்த மனித அடையாளத்திலிருந்து விழிப்பையும் ஏற்படுத்துகிறது. எந்த ஒரு மனிதனுக்கும் சோதனைகளை நம்ம வந்து தவிர்க்க முடியாது, அது வரவே வராதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் தேவனின் கிருபை அதை காட்டிலும் பெருசாக இருக்குது பாருங்களேன். அவருடைய கிருபை வழியாக நாம் அதிலிருந்து பாதுகாக்கப்படலாம் என்றது தான் இந்த காலவேளையில் தேவன் நம்மோடு பேசி கொண்டு இருக்கிறார். அப்போது தேவனதோட தேவனுடைய அதிகாரத்தையும் ராஜ்யத்தையும் நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது அதுவே நம்ம பாதுகாப்பும் கோட்டையும் வெற்றியின் ஆற்றலுமாக இருக்கிறதா இருக்குது. தீமையிலிருந்து என்பது சாத்தானின் தன்மையை மட்டுமல்ல, மாய அடையாளத்தை தாக்கத்தையும் குறிக்கிறதா இருக்குது. பாருங்க, பிசாசின் யோசனைகள், சோதனை, நம்ம மேலே வைத்திருக்க அவன் பொல்லாத திட்டங்கள் இல்லையா, எல்லாம் மற்றும் அந்த தீமையிலிருந்து இல்லை கசப்புகள், பொறாமைகள், துர்க்குணங்கள், இதுலேருந்துலாம் விடுது விடுவிக்க தேவன் சொல்லி கொடுக்குற ஜெபமாக இருக்குது. நம்ம தீமை சொன்னால் வெறும் பிசாசிட்ட மட்டும் நம்ம வருகிற காரியம் கிடையாது. பாருங்க, நம்மக்கிட்ட உருவாகிற காரியங்கள், பாவமான செயல்கள், பொய், சந்தேகம், பயம், தவறான உறவுகள் என பலவாக இருக்கலாம் பாங்க. இந்த பகுதியில் நாம் பாவத்தின் பிடியிலிருந்தும் இல்லை பாவத்தின் பிடியிலிருந்து பாருங்க விடுவிக்க தேவனை நம்ம நாடுகிறோம். தீமையால் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கானதான் இது ஒரு ஜெபம் இது. ஸோ தேவனோட நெருக்கம் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம பிசாசுவின் தந்திரங்களை மேற்கொள்ள முடியும். தேவனுடைய ராஜ்யத்தில் அதிகாரம் இருக்குது, மகிமை இருக்குது இல்லையா? அப்போது நம்ம வாழ்க்கையை அவர் தேவன் இயக்கும் போது நம்ம அழிவை நோக்கி செல்ல முடியாது நம்ம வாழ்க்கை இல்லையா? அவர் நம்மை அவருடைய சுதந்திரத்தில் வழி நடத்துகிறவராக இருக்கிறாரு. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழுல போட்டிருப்பாங்களே, நீங்கள் பாவத்துக்குள் விழும் தன்மையை கொண்டவர் அல்ல, நீங்கள் தேவனில் புதிய படைப்பாய் உருவாக்கப்பட்டோமா. அப்போ நம்ம தேவனில் நம்ம புதிய ஒரு சிருஷ்டியாய் நம்ம இருக்கிறோம் பாருங்களேன். அப்போ நம்ம பாவத்தில் விழுகிற அந்த தன்மையை அது இல்லை நம்மக்கிட்ட. ஏன்னா தேவன் நம்மளை புதிய சிருஷ்டியாய் உருவாக்கி இருக்கிறாரு. சோதனை வர்றதுக்கு முன்னாடி நம்ம தேவன்கிட்ட நம்ம முறையிட்டோமானால், தேவனை சார்ந்தோமானால் அவர் நம்மை விழாமல் காக்கிற தேவனாக இருக்கிறாரு.
இந்த ஜெபம் ஒரு ஆவிக்குரிய அரணாய் இருக்குது பாருங்களேன். நம்ம பாவத்தில் விழாம இருக்க கர்த்தர் கிருபையை நாடுகிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் நம்மை காக்கிறவராய் இருக்கிறார். நாம் தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்ட ஒருவராய் இருக்கிறோம். அப்போ பிசாசின் மிகப்பெரிய அந்த மாயையை என்னவென்றால் நாம் தேவனிடம் இருந்து பிரிந்தவர் என்று நம்ப செய்வது தான். அநேக வேளையில அவன் பொய்களை நம்ம நம்ப செய்கிறான் பாருங்க. அதுலேருந்து தேவன் ஒரு விடுதலை இந்த காலவேளையில கொடுப்பாராக இல்லையா? நான் தேவனுடைய பிள்ளை, நான் அவர் சாயல் உருவாக்கப்பட்டிருக்கிறேன், அவர் சாயல் படைக்கப்பட்டிருக்கிறேன். எனக்கும் பாவத்துக்கும் சம்பந்தமே இல்லை, எனக்கும் பிசாசு வைத்திருக்க திட்டத்துக்கு சம்பந்தம் இல்லை. தேவன் என்னை பேர் சொல்லி அழைத்தார், என்னை அவருடைய சுத்த கிருபையினால் என்னை மூடிக்கொண்டார், என்னை பாதுகாக்கிறவராய் இருக்கிறாரு. நான் தேவனுடன் ஒன்றாய் இருக்கிறேன் என்ற அந்த உணர்வு இருக்கும் பொழுது உண்மையாக சொல்கிறேன், பிசாசு வைத்திருக்க திட்டங்கள் அந்த சம பொழுதிலே அழிக்கப்பட்டது பாருங்களேன். நம்ம எண்ணங்களில் தான் அவனுக்கு நம்ம இடம் கொடுக்குறோம். அந்த எண்ணங்களை நம்ம சிறைப்படுத்தி விட்டோமானால் தேவனுடைய வசனத்தை வைத்து அவன் உள்ள நுழைய முடியாது. தீமையை அடையாளம் காணும் மனதுடன் அந்த தீமையை தூரமாக்க தேவனின் வல்லமை நம்ம நாட வேண்டும். நம்ம எதிர்கொள்ளும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தேவனுடைய அதிகாரம் நம் பக்கம் இருப்பதை நினைவில் வைக்கும் பொழுது தீமையின் பிடியிலிருந்து விடுதலை பெற நம்ம வாழ்வில் தினமும் தேவனை தேடும் பொழுது அதில் நிச்சயமாய் வெற்றி பெறுவோம். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, நாங்கள் நாங்கள் சோதனைக்குட்படாமல் பிசாசு எங்கள் மேல் வைத்திருக்கும் எல்லா திட்டங்களையும் இயேசுவின் நாமத்தில் செயலிழந்து போவதாக. அவன் வைத்திருக்கின்ற தீமையிலிருந்து எங்களை காத்து கொள்ளும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.